Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி. உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. ரொம்ப நாளாக நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்த ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் இறைச்சி சம்பல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நாம் இதை அதிக விலை கொடுத்து கடைகளில் தான் வாங்குவோம் இல்லையா? பட் அப்படி இல்லாமல் குறைஞ்ச விலையில் குறைவான பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இதை நீங்கள் ரைஸ் இல்லைன்னா புட்டு கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி. இதை நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம், கெட்டு போகாது. ஸோ இந்த ஈஸியான இறைச்சி சம்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இதுக்காக நான் 1/2 கிலோ பீஃப் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பீஃப் சாப்பிடாதவங்களாக இருந்தால் இதுக்கு பதிலாக நீங்கள் மட்டன் இல்லைன்னா சிக்கன் கூட எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக இதை கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதை நல்லா தின்னாவே ஸ்லைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் இதை பொரிக்கும் போது இது ஈவனாக எல்லா இடமுமே நல்லாவே பொரிஞ்சு வரும். இதை நம்ம மொத்தமாக கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இதை பொரிக்கும் போது நமக்கு ரொம்பவே லேட் ஆகும். அண்ட் அதோட இதை பொரிக்கும் போது இது உள்ளே வெந்திருக்காது. ஸோ இந்த மாதிரி தின்னாவே கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக 1/2 கிலோ வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு பீஃப் இல்லைன்னா மட்டன் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வெங்காயமும் எடுத்துக்கொள்ளுங்க. இது சரியான ரேஷியோ. அடுத்ததாக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக வாசனைக்காக கொஞ்சமாக ரம்ப அண்ட் அதோட 3 கொத்து கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு 5-6 பல்லு பூண்டு தோல் நீக்காமல் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அண்ட் இது கூடவே ஒரு மீடியம் சைஸில் ஒரு லெமனும் எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இவ்வளவு தான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் எடுத்து வச்சிருக்க பீஃபில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு அண்ட் அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த இறைச்சியில் நான் தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை வேக வச்சு பொரிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். ஸோ இந்த மாதிரி வேக வச்சு நம்ம பீஃபை பொரிக்கும் போது இது ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு பொரிஞ்சு வந்துடும். இப்போ இந்த இறைச்சி வேகிற இந்த டைமில் நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். வெங்காயத்தை நடுவால் கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் ஃபைனலாக நாம் இந்த வெங்காயத்தை உதிர்த்து விடும்போது இது ரொம்ப ஈஸியாகவே நமக்கு உதிர்ந்து வரும். ஸோ இதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது இந்த வெங்காயத்தை கட் பண்ணும்போது இது ரொம்ப தின்னாக ஸ்லைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது எல்லா வெங்காயமும் ஒரே அளவில் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நாம் இந்த வெங்காயத்தை பொரிக்கும் போது எல்லாமே ஒரே டைமில் ஒரே கலரில் நமக்கு பொரிஞ்சு வரும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இதை கையால் லைட்டாகவே கசக்கி உதிர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இந்த வெங்காயத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம்.
இப்போ இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கொள்கிறதுக்காக ஒரு அகலமான பேன் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளலாம். எண்ணெய் நல்லா சூடாயினதும் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக இந்த வெங்காயத்தை சேர்க்கும்போது ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க, உங்கள் சட்டியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த வெங்காயம் பொரியறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இதை பொறுமையாகவே பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வெங்காயம் பொரியும் போது பார்த்திங்கன்னா நாம் ஏற்கனவே போடும்போது இருந்த சலசலப்பை விட இது கொஞ்சம் கொஞ்சமாகவே நமக்கு குறைஞ்சி கொண்டு வரும். ஸோ இந்த டைமில் அவதானமாக இதை கொஞ்சம் கரண்டியால் கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும்போதே ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே எல்லா வெங்காயமே நமக்கு பொரிஞ்சு வந்துடும். ஸோ இதை லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வெங்காயத்தோட கலரை கொஞ்சம் டார்க்காக விட்டோம் அப்படின்னா இதோட டேஸ்ட் மொத்தமாகவே நமக்கு மாறிடும். ஸோ இது மாதிரி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுமே இதை வெளியில் எடுத்துடலாம். இதை நாம் வெளியில் எடுத்து வச்சதுக்கு பிறகுமே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கலர் டார்க் ஆகும். ஸோ இந்த டைம்லேயே இதை வெளியில் எடுத்துருங்க. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா வெங்காயத்தையுமே ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும் வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வெங்காயத்தை நம்ம எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் பொரிச்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் செய்ய போகிற இறைச்சி சம்பலுடைய டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாகவே இருக்கும். ஸோ இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே பொறுமையாகவே பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே வெளியில் எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் டிஷ்யூ இல்லைன்னா பேப்பர் வச்சு நம்ம பொரிச்ச வெங்காயத்தை இது மாதிரி பரப்பி விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் இதில் இருக்க எண்ணெய் எல்லாமே ரிலீஸ் ஆகி இந்த வெங்காயம் மாறினதுக்கு அப்புறமா இது நமக்கு நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். இதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச இறைச்சி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து இதையுமே பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதை நான் ஏற்கனவே வெங்காயம் பொரிச்ச எண்ணெயில் தான் இதை பொரிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இது மாதிரி அகலமான பேனில் பொரிக்கும் போது ஒரே தடவையிலே இந்த இறைச்சி எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாகவே நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே இதை வேக வச்சு பொரிக்கிறதால இது ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு பொரிஞ்சு வந்துடும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த சைடு இதை மாற்றி விட்டுக்கொள்ளலாம். ஸோ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடுமே நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகினதுக்கப்புறமா இதை வெளியில் எடுத்துக்கொள்ளலாம். இதே எண்ணெயிலேயே நான் எடுத்து வச்சிருக்க பூண்டையுமே தோல் நீக்காமல் பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன்.
ஃபைனலாக நான் எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையுமே ஃப்ளேமை ஆஃப் பண்ணி விட்டு அதே ஹீட்டில் பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். இதை லைட்டாகவே பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. கலர் சேஞ்ச் ஆகும் முதல் இதை வெளியில் எடுத்துடலாம். கலர் சேஞ்ச் ஆக விட்டோம்னா இந்த சம்பல் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே இதை வெளியில் எடுத்துருங்க. இதுக்கப்புறமா நம்ம பொரிச்ச இறைச்சி நல்லாவே ஆறுனதுக்கப்புறமா இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இதை நம்ம அப்படியோ சேர்த்தோம்னா இது அந்தளவுக்கு நமக்கு பர்ஃபெக்டாகவே கட்டாகி வராது. ஸோ இதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக பிச்சு சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதை ஒரு சுற்று விட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக இதை ரொம்ப அதிகமாக பிளெண்ட் பண்ணிடாதீங்க, ஒரு சுற்று விட்டு எடுத்தாலே போதும். இப்போ பாருங்கள், நாம் சேர்த்த பீஃப் எல்லாமே நல்ல பூ மாதிரி பிளெண்ட் ஆகி வந்திருக்கு. இதுக்கப்புறமா ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. எண்ணெய் சூடாகியதும் இதில் நான் எடுத்து வச்சிருக்க ரம்பையிலேயே சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். கூடவே நான் எடுத்து வச்சிருக்க 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸையும் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து இதை லைட்டாக தாளித்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இது கூட நான் எடுத்து வச்சிருக்க இறைச்சியையும் சேர்த்து லைட்டாகவே வறுத்தெடுத்துக்கொள்கிறேன். இப்படி ஏன் பண்ணணும்னா இதை நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இது கெட்டு போகாது. ஸோ இந்த ஸ்டெப்பை கட்டாயமாக பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாமே லைட்டாக வறுபட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். ஃபைனலாக இந்த இறைச்சி சம்பலை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு அகலமான பவுலில் நம்ம பொரித்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். கூடவே பொரித்து வச்சுருக்க கருவேப்பிலையும் பூண்டையும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே சேர்த்து உங்கள் கைகளால் நல்லாவே நொறுக்கி விட்டுக்கொள்ளுங்க. அதாவது நம்ம இந்த வெங்காயத்தை நல்லா கிறிஸ்பியாக பொரித்தா மட்டுமே இது நல்லா நொறுங்கி வரும். ஸோ இதை பொரிக்கும் போதே நல்லா கிறிஸ்பியாகவே பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இது கூட நான் வறுத்து வச்சுருக்க பீஃபையும் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து இது எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லாவே மிக்ஸ்ட் ஆகும் வரைக்கும் உங்கள் கைகளால் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதில் நான் எடுத்து வச்சுருக்க லெமன் ஜூஸை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இந்த இறைச்சி சம்பலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குறது இந்த லெமன் ஜூஸ் தான். ஸோ கண்டிப்பாக இதை சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இந்த டைமில் உங்களுக்கு உப்பு இல்லைன்னா மிளகாய்த்தூள் குறைவாக இருந்தால் நீங்கள் அதையுமே சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான், நம்மளுடைய ரொம்ப டேஸ்டியான இறைச்சி சம்பல் சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு.
அதோட கலர், டெக்ஸ்சர் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாகவே நமக்கு வந்திருக்கு. இதுக்கு தேவையான பொருட்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவு அண்ட் அதோட டேஸ்ட்டுமே ரொம்ப அதிகம். இதை நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஒரு ஏர்டைட் ஜாரில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பட் என்ன, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இது முடிஞ்சு போயிடும். அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ நீங்களுமே இதே மெத்தடில் இதே அளவுகள் படி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க இதை நீங்கள் வீட்டில் தான் செஞ்சீங்கன்னா நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். சுவையுமே கடைகளில் கிடைக்கிற அதே சுவையை விட ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.